Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த புதிய நாளிலே உங்களை பார்ப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். கர்த்தர் தாமே நம்ம மத்தியிலே அசைவாடி கொண்டிருக்கிறார். அவருடைய வசனத்தை உயர்த்துகிற எந்த ஸ்தானமா இருந்தாலும் வருகிறார். அந்த நாளிலே காலையிலே கர்த்தருடைய ஒரு புது லோகோஸ் வார்த்தையோடு உங்களை பார்ப்பதிலே மிகுந்த சந்தோஷம். நீங்கள் எல்லாரும் சந்தோஷமா இருப்பேன்னு விசுவாசிக்கிறோம். கர்த்தர் தாமே அவர் தம்முடைய மகிமையின் பிரகாசத்தினாலே நம்மை சந்தோஷிப்பிக்கிறவர். இந்த காலை வேளையிலே உங்களுக்கு ஒரு வசனத்தை சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். ரோமருக்கு நிருபத்துல ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம், எல்லாருக்கும் தெரிந்த ஒரு ஃபெமிலியரான ஒரு வசனம், ஃபெமிலியர் வசனம். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து இயேசு நமக்காக மரித்ததினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணினார். தேவன் நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணினார். தேவன் அன்பா இருக்கிறார் என்பதை அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதும் பொழுது அவர் எழுதுகிறார், தேவன் எப்படி நம்மேல் அன்பாய் இருக்கிறார், தேவனுடைய அன்பு எப்படிப்பட்டது என்பதை அவர் சொல்லி விளக்கி சொல்லும்போது அவர் சொல்றாரு. அதுக்கு மேல உள்ள வசனத்தை படிச்சா நமக்கு தெரியும். நீதிமானுக்காக ஒருவன் மரிப்பான், நல்லவனுக்காக ஒருவன் நிச்சயவான் மரிக்க துணிவான். நல்லவனுக்காக நீதிமானுக்காக தான் உலகத்தில் எல்லாரும் தன் உயிரே கொடுக்க நினைப்பாங்க. ஆனால் நம்முடைய ஆண்டவரோ என்ன பண்ணினாருன்னா, நாம் பாவிகளாய் இருக்கையில், துன்மார்க்கராய் இருக்கையில், சண்டக்காரராய் இருக்கையில், எதிரியாய் இருக்கையில் நமக்காக ஒருவர் மரித்தார். அவர்தான் இயேசு. மரித்து தம்முடைய அன்பு விளங்க. அன்புன்னா ஏதோ நம்ம மற்றவங்க அன்பு செலுத்தும் போது செலுத்துற அன்பு கிடையாது. இப்ப நம்ம அன்பெல்லாம் அப்படித்தான் இருக்கு. அன்பு யாராவது செலுத்தினா தான் நீங்க அன்பை செலுத்துவோம். செலுத்துவோம். யாராவது நேசித்தா நம்ம நேசிப்போம், யாராவது கொடுத்தா நம்ம கொடுப்போம், யாராவது அன்பா பேச நம்ம அன்பா பேசுவோம். ஏதாவது நம்ம வந்தா தான் இந்த ரிஃப்ளெக்ஷன் வரும். ஆனா உங்க வசனம் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவின் அன்பு ரொம்ப வித்தியாசமானது. நாம் பாவிகளா இருக்கையில், தூரமா இருக்கையில், கர்த்தருக்கு விரோதமா இருக்கையில், கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்து கொண்டு இருக்கும் போது அவர் நமக்காக மரித்து தம்முடைய அன்பை விளங்க பண்ண ஜீவனை கொடுக்கிற அன்பு. உலகத்துல நிறைய அன்பு சொல்லுவாங்க, நிறைய அன்பு சோத்திரம். எல்லா அன்போட தாய் தகப்பன் அன்பு தான் பெருசுன்னு சொல்லுவாங்க சோத்திரம். ஆனா அந்த தாய் தகப்பன் கூட பிள்ளைகளுக்காக உயிரை கொடுக்க மாட்டாங்க. பார்த்திருக்கீங்களா? தாய் தகப்பன்மார் தன் பிள்ளைகளுக்கு அது ரொம்ப ரேர் தான் சோத்திரம். உயிரை உயிரை கொடுக்க மாட்டாங்க. ஒரு பிரச்சனை வரும்போது ஒதுங்கிடுவாங்க. ஆமா, நமக்கு அப்படித்தான் வேணும் அப்படின்னு சொல்லி ஒதுங்கிடுவாங்க பெற்றவர்கள் கூட. ஆனால் இங்கே ஒரு அன்பு சொல்லப்பட்டிருக்குது. நாம் எவ்வளவு மோசக்காரர்களா இருக்கும் பொழுது, அருமையானவர்களே, ஒருவர் நீங்க நினைக்கலாம், என்னை நேசிக்கிறதுக்கு யாருமே இல்லை, என்னை எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டாங்க, நான் ஏதோ சின்ன சின்ன தவறு பண்றதுனால என்னை எல்லாரும் வெறுக்கிறாங்க, ஒதுக்குறாங்க, வீட்டுல வேலை செஞ்சு சம்பாத்தியம் பண்ணி சம்பளம் கொடுக்காதனால வெறுக்கிறாங்க, நல்ல வேலை இல்லாதனால என்னை ஒதுக்கி வைக்கிறார்கள். ஓ, ஒரு ஒரு நல்ல காரியம் இல்லாதனால என்னை இவ்வளவு துன்பப்படுத்துகிறார்கள். அவர் ஒதுக்கி வைக்க வைக்க எனக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்குது, என்னுடைய மனசுக்கே சரியில்லை, எப்படியோ நான் உலகத்தை இருக்க விட போயிடலாமான்னு யோசனை பண்ணி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி நினைக்கலாம். ஒருவரும் நேசிக்கவில்லையே, இந்த உலகத்துல என்ன இருக்கு, ஒண்ணுமே இல்லை என்று சொல்லி வாழ்க்கையில வெறுப்படைந்து இந்த காலவெளியிலே இருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுக்காகத்தான் இந்த இயேசு ஜீவனை கொடுத்திருக்கிறார். நாம் ஒன்றுக்கு உதவாத சூழ்நிலையில எதுக்கு தெரியுமா? நம்மை சரியாக்கும்படி. அப்போ தேவன் நம்மில் வைத்த அன்பு எவ்வளவு என்று பாருங்கள். அந்த அன்பை நம்ம எப்படி மறக்க முடியும்? இந்த உலகத்தை பாருங்க, சற்று நேரம், கொஞ்ச நேரம் அன்பு, கொஞ்ச நேரம் சுகம். இந்த உலகத்துல எல்லாமே கொஞ்ச நேரம் தான், எல்லாம் மாறி போகும். ஆனா இயேசுவின் அன்பு எவர் லாஸ்டிங், ஒருபோது மாறாது, நித்திய நித்திய காலமா இருக்கிற ஒரு அன்பு. அந்த அன்பை தான் நான் பத்தி பேசிட்டு இருக்கிறேன். நீங்க அந்த அன்பை பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா? அந்த கால வேளையில, ஓ தகப்பன் என்னை ஒதுக்கிட்டார், அண்ணன் என்னை திட்டி ஒதுக்கிட்டான், தங்கச்சி அக்கா எல்லாரும் ஒதுக்கிட்டாங்க, குடும்பத்துல நான் ஒரு ஒரு மோசமான சூழ்நிலையில இருக்கிறேன், நான் இருப்பதை விட கடந்து செல்வது நல்லது, இந்த உலகத்துல ஒன்றுமே இல்லை என்பதை நீங்கள் வெறுத்து கொண்டிருக்கலாம். கர்த்தருடைய வார்த்தை இந்த காலவெளியில உங்க பார்த்து சொல்லுது, ஓ நாம் பாவிகளா இருக்கையில் கிறிஸ்து இயேசு நமக்காக மரித்து, ஓ நம்ம ஜீவனை காக்கும்படி ஒரு பாவ பரிகாரத்தை பண்ண அப்படின்னாலே அவர் நம்மேல் வைத்த அன்புதான் உலகத்துல எல்லாற்றையும் காட்டிலும் பெரியது. சோதரம் பாருங்க, உலகத்தை எல்லாம் நேசிக்க நேசிக்கன்னு சொல்லுவாங்க. ஆனா யாரும் உண்மையிலே நேசிக்கிறதுனா ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் பெரிய அன்பு கிடையாது. உண்மையில ரொம்ப நேசித்தாங்கன்னா ஜீவனை கொடுப்பாங்க, அதான் லாஸ்ட். எல்லாத்த உலகத்தை என்னதான் கொடுத்தாலும் கடைசியில் ஜீவனை கொடுத்துட்டாங்கன்னா அதை விட அன்பு கிடையாது உலகத்துல. ஆனால் அப்படி ஜீவனை யாரும் கொடுக்க முன் வர மாட்டார்கள், அது ரொம்ப ரேர். ஆனா அது நல்லவனுக்காக, ஒருவேளை காதலன் காதலிக்காக ஜீவனை கொடுக்கலாம். அந்த அன்பு கூட அதோட முடிஞ்சு போயிடும் சோதனை. ஆனால் இங்கே ஒரு அன்பு இருக்கு பாருங்க, அந்த அன்பு எவ்வளவு மோசமா இருந்தாலும், சிலர் சொல்லுவாங்க தாய் அன்பு தான் பெருசு, அதனால தாய் எவ்வளவு தப்பு பண்ணாலும் மன்னிச்சிருவாங்க. எத்தனையோ தாய் தன்னுடைய பிள்ளைகளை கொலை செய்திருக்கிறார்கள், எத்தனையோ தகப்பன்மார் செய்திருக்கிறார்கள். பாருங்க, உலகத்துல வசனம் சொல்லுது, தாயின் தகப்பனை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். பெற்ற தாய் தன் பாலகனை மறப்பாளோ, அப்படி வந்தால் நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று சொன்ன ஆண்டவரை மறந்துட்டு நம்ம இருக்கிறோம். அங்க எங்க ஓடிட்டு இருக்கிறோம். எங்க அன்பு கிடைக்கும்? அன்பு கிடைக்குமா? ஆதரவு கிடைக்குமா? ஓ நம்மை நமக்கு நம்ம ஏற்றுக்கொள்வார் உண்டா என்று ஓடிக்கொண்டிருக்கிறோமே. ஆண்டவர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாக ஓ ஒரு வசனம் அவர் நமக்கு அந்த உலகத்துல வந்து ஜீவனை கொடுத்ததை பொறுத்துதான் இந்த ரோமருக்கு நிருபத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், ஓ நாம் பாவிகளா இருக்கையில், நாம் ஒன்றுக்கும் உதவாதவர்களா இருக்கையில், நாம் பாவத்திலே மூழ்கிக்கொண்டிருக்கும் போது கிறிஸ்து இயேசு நமக்காக மரித்து தன்னை அன்பை விளங்க பண்ணி நம்மை பாவத்திலிருந்து தூக்கி எடுத்திருக்கிறார். அருமையான பிள்ளைகள், அதை நம்ம விசுவாசித்தால் அது அப்படி ஆகுது. நாட்களில் சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை, எல்லாரும் ஒதுக்கப்பட்டிருக்கிற அன்பு இல்லை, தாயிட்ட போனா அன்பு இல்லை, சகோதரன் போனா அன்பு இல்லை, எங்க போனாலும் எதையோ எதிர்பார்க்கிறார்கள், எதையோ வச்சுதான் எதையோ செய்கிறார்கள். நிறைய கொடுத்தா தான் அன்பு வருகிறது, இல்ல நேசிக்கிறதே இல்லை. கூட பிறந்த கூட ஓ கொண்டு கொடுத்துட்டா அந்த எந்த தான் கொண்டு வருவாள் பாருங்க. அந்த அக்கா யோசிச்சுட்டே இருப்பா, தம்பி ஏதாவது கொண்டு வந்தாதான் தம்பின்னு நினைப்பாங்க, இல்லைன்னா அந்த தம்பி ஏற்றுக்க மாட்டாங்க. என்ன கொண்டு வந்தான்னு கேட்பாங்க. இதுதான் உலகம். அப்போ இதே எதிர்பார்க்குது, ஏதோ எதிர்பார்த்து தான் ஒரு காரியம் செய்யுது. ஆனா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாதபடி நமக்கா உயிரை கொடுத்த ஆண்டவர் தான் சொல்றாரு, நாம் பாவிகளா இருக்கிற கிறிஸ்து இயேசு நமக்காக மரித்ததுனாலே இதை விட ஒரு அன்பு உலகத்துல இல்லை, அந்த அன்பு கிட்ட நீங்க வாங்க என்று சொல்லி கர்த்தர் இந்த காலை வேளையில அழைக்கிறார். எத்தனை நாள் தான் ஓடிக்கொண்டே இருப்போம்? எத்தனை நாள் தான் அந்த அவங்க பார்ப்பாங்க, இவங்க பார்ப்பாங்க, அவங்க நேசிப்பாங்க, எங்க பெரியம்மா அந்த அம்மா இந்த அம்மா ஓடிக்கொண்டிருப்போம். எங்க சித்தி, எங்க அத்தை, எங்க புய எல்லாரும் நம்பி கொண்டு இருக்கிறோமே. அவளை அன்பெல்லாம் அப்படி அல்ல. எதையோ இந்த உலகத்துல எதிர்பார்த்த அன்பு தான், எதிர்பார்த்து கொண்டு அதற்கு பதில் செய்யற அன்பு. இன்றைக்கு எந்த எதிர்பார்ப்பு இல்லாம நாம் பாவிகளா இருக்கையில், ஒதுக்கப்பட்டு இருக்கையில் நமக்கு ஜீவனை கொடுத்தவர் இன்றைக்கு உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தையை சற்று நீங்க விசுவாசித்து ஏற்றுக்கொண்டால் இந்த கால வேளையிலே ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும். ஒரு பெரிய ஓ அன்பு, இயேசு அன்பு நம்ம உள்ளத்துல ஓடும். அதை நீங்க பெற்றுக்கொள்றீங்களா? இன்னைக்கு அன்பில்லையேன்னு ஓடிக்கொண்டிருக்கீங்க, என்னை நேசிக்க யாரும் இல்லை. ஓ இன்னைக்கு எல்லாரும் அப்படிதான். ஓ லிவிங் டுகெதர்னு ஒண்ணு பண்றாங்க, அது முடிஞ்ச பிறகு கட் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஓ செக் பண்ணி பாக்குறாங்க. இப்பெல்லாம் ரொம்ப மாறி போச்சு. ஓ என் காதல் என்னை நேசித்தான் நினைச்சேன், ஆனா அவன் மறந்துட்டான், என் காதலன் மறந்துட்டான், எல்லாரும் மறந்துட்டாங்க, எல்லாமே உலகத்துல ஒண்ணு இல்லைன்னு நினைக்கிறோம். நம்ம நினைக்கிற நினைப்பு தப்பு. உங்களுக்காக உயிரை கொடுத்தவர் இங்க இருக்கிறார், ஒரு ஒரு தெய்வம் இருக்கிறது என்பதை நாம் மறந்து ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஓ நம்ம வாழ்க்கையை முடித்துக் கொள்ளலாம் என்று இருக்கிறோம், வாழ்க்கை இவ்வளவுதான் என்று நினைக்கிறோம். அப்படி அல்ல. உங்களை நோ உங்களை குறித்து ஒரு நோக்கத்தை வைத்து ஆண்டவர் வைத்திருக்கிறார். அது என்ன நோக்கம் என்பதை இந்த காலை வேளையிலே தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் பாவிகளாய், நாம் பாவிகளாய் இருக்கும்போது நமக்கு மரித்த இயேசு இன்றைக்கு காலையில் உங்களுக்கு பேசிக் கொண்டிருக்கிறார். உங்களை ஆசீர்வதிக்கும்படி விரும்புகிறார், உங்களோடு இடைப்பட விரும்புகிறார். உங்கள் குடும்பத்தை, உங்கள் வேலையை, உங்களை தொழிலை எல்லாத்தையும் ஆசீர்வதித்து உயர்த்தி நீங்க வாழ வேண்டிய வாழ்க்கையை கொடுத்து உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய நினைக்கிறார். ஒப்பு கொடுப்பீங்களா? இந்த காலையிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாங்க. புது நாளிலே ஒரு புதிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தேவ அன்பை இந்த காலையில ருசித்து பாருங்கள். இதெல்லாமோ ருசித்து பார்த்துட்டீங்க, தேவனுடைய அன்பை பார்த்தீங்களா? திரும்ப ஒரு நாள் ருசித்து பார்த்து உண்மை, ஐயா நான் ரொம்ப நாளைக்கு முன்ன ருசித்து பார்த்தேன், இப்ப மறந்துட்டேன், திரும்ப வா, திரும்ப இயேசுவண்டே வா, அவர் உனக்கு மறுபடியும் புதிய வல்லமையை ஊற்றுவார், புதிய அன்பை ஊற்றி உன்னை ஆசீர்வதிப்பார். வருவீங்களா? நான் உங்களுக்கு அச்சபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த கால வேளையில இந்த பிள்ளைகளை எல்லாம் தொடும்படி உம்முடைய அன்பை ருசிக்க உதவி செய்யுங்கப்பா. இந்த உலகத்துல எல்லா வித அன்பை காட்டிலும் உம்முடைய அன்பு தான் பெருசு என்பதை அறிந்து கொள்ளட்டும் ஆண்டவர். ஓ மனக்கண்ணை திறந்து கொடுக்கும்படி செபிக்கிறோம். உலகத்தை சுற்றி சுற்றி அன்பு இல்லை என்று சொல்லி தங்களை மாய்த்து கொள்ள எதிர்பார்த்து கொண்டிருக்கிற மக்களை தொடுவீராக, ஆசீர்வதிப்பீராக. வசனத்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் தொடுங்க. இரத்த கோட்டைகள் மறைத்து கொள்ள செபிக்கிறேன். தேவனுடைய அன்பை காட்டிலும் ஒரு அன்பு உலகத்தில் இல்லை என்பதை அறிந்து புரிந்து நடக்க உதவி செய்யும். இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை வேளையிலே ஓ நமக்கு நாம் பாவிகளா இருக்கிற மக்கா மரித்த இயேசுவை நோக்கி பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் ஒரு லோகோஸ் வார்த்தையும் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.